மிக கனமழை பொறுத்த வரைக்கும் உறுதியாகவே பதிவாக வாய்ப்பு இருக்கு. ஆனால் அது எல்லா மாவட்டங்களிலும் கிடையாது அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. சில மாவட்டத்தில் மட்டும்தான் கன முதல் மிக கனமழை, சில மாவட்டங்களில் கனமழை, ஒரு சில பகுதிகளில் மிதமான மழை, சில மாவட்டங்களில் மழையே கிடையாது. அப்படி எந்தெந்த மாவட்டத்தில் மழை வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டால் மட்டும்தான் உங்கள் ஊரில் மழை வருமா வராதா அப்படிங்கிற தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். மறக்காம நண்பர்களே நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. தமிழ்நாட்டில் இன்றுடன் கனமழை பொறுத்தவரை அந்த கடும் தீவிரம் அப்படிங்கிறது நிறைவடைகிறது, ஒரு முடிவுக்கு வரப்போகுது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இன்று வரைக்கும் நமக்கு ஒரு தீவிரமான மழையானது தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி, உள் மாவட்டங்கள் என பல்வேறு பகுதிகளில் வந்து பதிவாகும். அதுக்கப்புறம் படிப்படியாக அந்த மழை வாய்ப்புகள் அப்படிங்கிறது குறைய தொடங்கிரும். சரி, இன்றைக்கு எங்கெங்கெல்லாம் கன முதல் மிக கனமழை வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். குறிப்பாக தென் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கும் கனமழை உண்டு. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில பல்வேறு பகுதிகளில் பரவலாக இன்றைக்கும் கனமழையானது தீவிரமாக இருக்கும். நேற்றைக்கு எங்கெங்கெல்லாம் சரிவர மழை இல்லையோ இன்றைய தினங்கள்ல தென் மாவட்டங்கள்ல கனமழையானது ரொம்ப தீவிரமா எதிர்பாருங்க. மேற்கு தொடர்ச்சியில கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை. நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியில பெரும்பாலும் கனமழை பெய்தாலும் மலைப்பகுதிகளில் சில இடங்கள்ல மிக கனமழையும் கொட்டி தீர்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது வட தமிழக உள் மாவட்டங்கள். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில் வானம் ஓரளவு மேகமூட்டம். அநேக இடங்கள்ல நமக்கு ஏதாச்சும் சில பகுதிகளில் மிதமானதுலேருந்து கனமழை கிடைக்கும். மற்றபடி மாவட்டம் முழுவதும் மழை பொழிவு எதிர்பார்க்க முடியாது. இன்னொரு பக்கம் நமக்கு வந்து சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி போன்ற மாவட்டங்களிலும் பரவலாக கனமழை தீவிரம் இன்றைக்கு வந்து அதிகரித்திருக்கும். அதுக்கப்புறம் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை வாய்ப்புகள் சற்று குறைந்து காணப்படும். ஆகவே வட தமிழக உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழை எதிர்பாருங்க. மிக கனமழைங்கிறது மேற்கு தொடர்ச்சியில சில பகுதிகளில் இருக்கும். கனமழைங்கிறது தென் மாவட்டங்களிலும் உள் மாவட்டங்களிலும் கண்டிப்பாக எதிர்பார்க்க முடியும். அடுத்ததாக கடலோர மாவட்டங்கள், மழை ரொம்ப குறைவாக இருக்கக்கூடிய பகுதிகள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி. அதைத் தொடர்ந்து டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர், புதுக்கோட்டை, திருச்சிராப்பள்ளி போன்ற இடங்களில் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் பகல்ல வெயிலுடைய தாக்கம் சற்று அதிகமாக இருக்கும்.
குறிப்பாக மாலை நேரங்களுக்கு பிறகு இடியுடன் கூடிய கனமழைங்கிறது பகுதியாகவே திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் எதிர்பார்க்கலாம். அப்புறம் தஞ்சாவூர், திருவாரூர்ல சில பகுதிகளில் மிதமானதிலிருந்து கனமழை கிடைக்கும். மற்றபடி மற்ற பகுதிகள் எல்லாமே வானம் ஓரளவு மேகமூட்டம் தான். சென்னையிலேருந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, மே மாதம் போல வெயில் கொளுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. மழை வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருக்குது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் மழை வாய்ப்பு ரொம்ப குறைவு. பகுதியாக ஏதாச்சும் சில இடங்களில் ஒரு லேசானது முதல் மிதமான மழை கிடைக்கலாமே தவிர மிக கனமழையோ அதி கனமழை தீவிரமோ கடலோர மாவட்டங்களில் கண்டிப்பாக எதிர்பார்க்க முடியாது. நாளை முதல் தமிழ்நாட்டில் படிப்படியாக அந்த மழையினுடைய தீவிரம் குறைய போது. இதுவரைக்கும் நிறைய மாவட்டங்கள் தமிழ்நாடு முழுவதும் மழை பெய்யாட்டியும் ஏதோ ஒரு சில மாவட்டங்களிலாவது கனமழை, மிக கனமழைங்கிறது பதிவாயிட்டு இருந்துச்சு. நாளையிலிருந்து இப்போ அந்த மழையும் நமக்கு படிப்படியாக குறைந்து ஒரு இயல்பு நிலை அப்படிங்கிறது தமிழ்நாடு முழுவதுமாகவே மாறப்போகுது. அதனால இன்று வரைக்கும் நல்ல ஒரு மழை பொழிவுகளை பெற்றுக்கொள்ளுங்க. நாளை மாலை இரவு நேரங்களிலிருந்து படிப்படியாக அந்த மழையினுடைய தீவிரம் சற்று ஓய்வு கொடுத்து கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் நமக்கு மழையினுடைய தீவிரம் படிப்படியாக குறைய போகுது. இன்று வரைக்கும் நல்ல ஒரு மழை கிடைத்தாலும் நாளை முதல் படிப்படியாக அந்த மழை தீவிரம் எல்லாமே குறைந்து சற்று இயல்பு நிலை அப்படிங்கிறது மாறப்போகிறது. நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க.